தமிழக அரசே, தமிழக அரசே, கைவிடு, கைவிடு. கள்ளர் பள்ளி விடுதிகளை கைவிடு, கைவிடு. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. அரசாணையை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. அரசாணையை வாபஸ் வாங்கு. கள்ளர் சொத்து எங்கள் சொத்து, கள்ளர் சொத்து எங்கள் சொத்து. எங்கள் உரிமையை பறிக்காதே, கள்ளர் உரிமையை பறிக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. கள்ளர் குலத்தை வஞ்சிக்காதே, கள்ளர் குலத்தை வஞ்சிக்காதே. வழங்கிடு, வழங்கிடு. டிஎன்டி சான்றிதழ் வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. டிஎன்டி சான்றிதழ் வழங்கிடு. நிரப்பிடு, நிரப்பிடு. கள்ளர் பள்ளி, கள்ளர் பள்ளி காலி இடங்களை உடனடியாக நிரப்பிடு. அழிக்காதே, அழிக்காதே. கள்ளர் தியாகத்தை அழிக்காதே.
வணக்கம். அரசு கள்ளர் விடுதிகளை சமூக நல விடுதிகள் என தமிழ்நாடு அரசு அரசாணை எண் ரெண்டை போட்டு பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மாற்றிருக்காங்க. இது ஒரு பெரிய சமூக விரோத குற்றம். ஒரு பூர்வக்குடி பழங்குடி மண்ணில் போருக்காக தன்னை தன்னையும் தன் நாட்டையும் எல்லாத்தையும் இழந்த ஒரு பூர்வக்குடி மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக இந்த திராவிட மாடல் திமுக அரசு தொடர்ச்சியாக எங்களோட விரோத போக்கில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஜியோ அரசாணை ரெண்டில் அரசு கள்ளர் விடுதிகள் அனைத்துமே வந்து சமூக நல விடுதிகள் மாறும்னு சொல்லிட்டு அந்த உத்தரவையும் இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ளே போடணும்னு சொல்லி ஒரு உத்தரவை போட்டு ரொம்ப வந்து ஒரு கேடுகெட்டத்தனமான ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இது தயவு செஞ்சு வரக்கூடாது. ஏன்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு முன்னாடியிலேருந்து எங்களோட குற்ற பழங்குடி சட்டத்தால் பாதிக்கப்பட்ட எங்கள் மக்களுக்காக கொடுக்கப்பட்டது. இது போக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேயே கலைஞர் அரசாங்கம், இதே ஸ்டாலின் அவங்க அப்பா கலைஞர் அரசாங்கம் ஒரு ஜிஓ போட்டிருக்காங்க. ஜிஓ நம்பர் ஏழுல என்ன போட்டிருக்காங்கன்னா, இங்கே வேலை பார்க்குறவங்க அனைவருமே வந்து பிரமலை கள்ளர்களாக தான் இருக்கணும், இவங்களை தவிர வேறு யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த உத்தரவையும் மதிக்காத இந்த இன்றைய திராவிட மாடல் அரசு ரொம்பவும் ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு செயல் ஈடுபட்டிருக்காங்க. இது போக இந்த வருஷத்துல ஒரு வந்து முதுநிலை ஆசிரியர் முப்பத்தி நாலு பேருக்கும் இளங்கலை ஆசிரியர்கள் பதினெட்டு பேருக்கும் ஒரு இன்டர்வியூ வச்சு எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அவங்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கலை. இந்த சமூக நீதி காக்கிறோன்னு சொல்ற இந்த ஸ்டாலின் அரசு முதல்ல இவங்களை எடுத்து வச்சிருக்கவங்களுக்கு வேலை கொடுத்துருக்கணும். அதை கொடுக்காம பேர் மாத்துறதுலேயே ரொம்ப கவனமா இருக்காங்க. ஸோ இந்த அரசு முதல்ல சமூக நீதியை கல்வியில கொண்டுக்காங்க, வேலை வாய்ப்புல கொண்டுக்காங்க, அதுக்கடுத்து பேர் மாத்துறதுல கொண்டுக்கரலாம். மற்ற ஆதி திராவிட நலத்துறை, பழங்குடி நலத்துறை இவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு ஏற்கனவே சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்தவங்க. நாங்கள் அப்படிப்பட்டவங்க இல்லை. நாங்கள்லாம் வந்து சுதந்திரத்திற்கு முன்பே இந்த எங்களுக்கு எதிராக ஆங்கிலேய அரசு ஒடுக்கப்பட்டதன் விளைவாக கொடுக்கப்பட்டது தான் எங்களோட ஃபண்டு. அந்த ஃபண்டிலிருந்து உருவானதான் கள்ளர் கல்வி கழகம். அதனால் தயவு செஞ்சு எங்களுக்கு எங்களை பாதுகாக்கிற உரிமையாளர் தான் நீங்களே தவிர, அதாவது பாதுகாவலர் தான் நீங்களே தவிர எங்கள் சொத்துக்கு நீங்கள் உரிமையாளர் கிடையாதுன்றதை இந்த திராவிடர் மாடல் அரசுக்கு தெரியப்படுத்திக்கிறோம். இனிமேல் இந்த மாதிரி ஒரு ஒரு பிற்போக்கு நிலவில் ஈடுபட்டீங்கன்னா எங்களுடைய போராட்டம் தீவிரமாகும்.
வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, அரசாணையை வாபஸ் வாங்கு. கள்ளர் சொத்து எங்கள் சொத்து, கள்ளர் சொத்து எங்கள் சொத்து, எங்கள் உரிமையை பறிக்காதே, கள்ளர் உரிமையை பறிக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, கள்ளர் குலத்தை வஞ்சிக்காதே, கள்ளர் குலத்தை வஞ்சிக்காதே. வழங்கிடு, வழங்கிடு, டிஎன்டி சான்றிதழ் வழங்கிடு, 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 டிஎன்டி சான்றிதழ் வழங்கிடு. நிரப்பிடு, நிரப்பிடு. கள்ளர் பள்ளி, கள்ளர் பள்ளி காலி இடங்களை உடனடியாக நிரப்பிடு. அழிக்காதே, அழிக்காதே, கள்ளர் தியாகத்தை அழிக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, உடனடியாக கைவிடு, உடனடியாக கைவிடு. சமூக நீதி பெயர் மாற்றம் செய்து, சமூக விடுதி என பெயர் மாற்றம் செய்து கள்ளர் தியாகத்தை அளிக்காதே. கள்ளர் சொத்து எங்கள் சொத்து, கள்ளர் சொத்து எங்கள் சொத்து, எங்கள் உரிமை கள்ளர் சொத்து. தமிழக அரசை கைவிடு. சமூக விடுதி பெயர் மாற்றத்தை.
விடுதி பெயர் மாற்றத்தை உடனடியாக கைவிடு.
கொஞ்சம் இருங்கம்மா, கொஞ்சம் இருங்கம்மா. ஏய், பொறுமா, நான் உள்ள வந்துடுறேன். தம்பி பொறுங்க சார். இப்ப இருக்கிறதுல அவசரம்.
கொஞ்சம் வாங்கம்மா, வாங்கம்மா, வழி விடுங்கப்பா, கொஞ்சம் வாங்க.